தங்கங்களா, இன்னைக்கோட வீடியோவில் நான் சில விஷயங்கள் சொல்லலான் இருக்கேன். டேபிள் ரோசஸில் வந்து நிறைய பேர் சில பேர் வகைகள் கேட்குறீங்க. எனக்கே ரொம்ப நாள் இது தெரியாது. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கற்றுட்டு அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிங்கிள் பெட்டல், அதுக்கப்புறம் மல்டி பெட்டல்ஸ் இது இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிண்ட்ரலா வெரைட்டி இருக்குது. இப்படி கொஞ்சம் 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 இப்படி இருக்கும். இதில் தங்கங்களா இந்த மாதிரி லீஃப் வந்து நேரோ லீஃப் இருந்து அதுக்கப்புறம் அதில் சிங்கிள் பெட்டல் வெரைட்டி இப்போ இது இருக்குது இல்லையா, இது இதுக்கு பேர் வந்து டியாரா. ஆக்சுவலி என்னோட செல்லக்குட்டி தங்கம், அதாவது என்னோட கஸ்டமர் ஒருத்தவங்க தான் இதை வந்து சிஸ்டர் இவ்வளோ தான் சிஸ்டர், இதை ஏன் குழப்பிக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் வந்து கற்றுக்கிட்டு உங்ககிட்ட சொல்கிறதுல வெக்கமே படலைன்னு வச்சுக்கோங்களேன். அரவிந்த் சாமி ஒரு இதில் பேசியிருப்பாரு, உன்னை கற்றுக்குறோம் அப்படின்னாலும் ஒன்றில் ஒரு தவறை திருத்திக்கிறோம் அப்படின்னா அதில் எவன் வெக்கப்படுறானோ இல்லைன்னா எதை அவன் சொல்ல முன் வரலையோ அவன் என்றைக்குமே ஜெயிக்க முடியாதுன்னு. அந்த வகையில் நான் எல்லாமே உங்ககிட்ட என்ன ட்ரூவாக இருக்கோ அதை ஒத்துக்கிறேன். அதே சமயத்தில் உங்களையும் கற்றுக்கிற வைக்கிறேன்னு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ சிங்கிள் பெட்டலில் இந்த மாதிரி நேரோ லீஃப், இந்த இலை ஊசி ஊசியாக இருக்குதுல்ல, இப்படி இருக்கிறது வந்து டியாரா. ஓகே, இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் திருத்தலாம், அதையும் நம்ம வந்து ஏற்றுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை பட்டையாக இலை இருக்கிறது, இந்த பட்டை பட்டை இலை இருக்கிறதுல வந்து இப்படி தட்டு மாதிரி இருக்குதுல்ல இலை, இதில் இருக்க சிங்கிள் பெட்டல் இப்படி வருதுல, இது என்ன கலர் வேணாலும் இருக்கலாம். இதுக்கு பேர் பர்சுலேன். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையும் அதுக்கு பேர் என்ன, பச்சை பச்சை, அதுக்கப்புறம் அது பிங்காக மாறுது, இதெல்லாம் இருக்கட்டும். இப்படி மாறி மாறி இது வெரிகேட்டட்னு சொல்லுவோம். இது ஃபாலியேஜ்லேயும் வரும். அதில் வர சிங்கிள் பெட்டல், இது வெரிகேட்டட் லீஃபில் உள்ள சிங்கிள் பெட்டல் வெரைட்டி. ஓகே, நான் சொன்னேன் இல்லையா கொச்ச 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 இந்த மாதிரி கொய் கொய் கொய்னு வந்திருக்குதுன்னு. இதில் பட்டை இதழ் தான் இருக்கும். இதுக்கு பேர் சிண்ட்ரலா. இதில் இந்த இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு பேர் தான் என்னது, சிண்ட்ரல்லா. இந்த பட்டை பட்டை இதழ் இருக்கிறதுலையே வந்து தட்டு போல அகல அகலமாக இப்படி இருக்குதுல்ல இலை, இந்த இலையில இப்படி வரும். சிண்ட்ரலா மாதிரி இல்லாமல் கொய் கொய் கொய்னு நல்லா அடுக்கா மொத்தமாக பந்து போல் வரும். இது வந்து ஜுவல்லுன்னு சொல்லுவாங்க. ஓகே, இது வந்து ஜுவல். இதில் red jewel, orange orange jewel, இதிலே வந்து பிங்க் வந்து லாலிபாப் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி ஒன்றும் சூப்பர் வெரைட்டி. என்னோட லாங் டைம் விஷ் அது. யாராவது வச்சுருந்தா சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சிங்கிள் பெட்டல் லீஃப் இருக்குதுல்ல, இந்த சிங்கிள் பெட்டலில் நேரோ லீஃப், இந்த நேரோ லீஃப்லேயே இந்த அடுக்கு, இதுக்கு பேர் தான் மோஸ்ரோஸ் பொட்டுலாக்கா. மெயினாக பொட்டுலாக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதை தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து வரிசைப்படுத்தி மெசேஜில் டைப்டு மெசேஜை போட்டால் அது ஒரு பின்டு கமெண்ட்டாக போட்டுடுறேன். கொஞ்சம் சோம்பேறித்தனம், நீங்கள் பண்ணி கொடுத்தா ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. சும்மா கண்ணுக்கு குளிர்ச்சி அப்படி வண்ணங்கள் மட்டும் இப்போ நான் காமிச்சிடுறேன்.
சட்டென்று வானிலை மாறுது, அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியலை. ஒரு மாதிரி மிக்சடு கிளைமேட்டுங்க. வெயில், செவ்வானம், அதே சமயத்தில் ஒரு கருப்பு வானம். நான் தோட்டத்தில் தண்ணி விட்டது தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த தண்ணியெல்லாம் வந்து இது பண்ணிவிட்டு இப்போ மழை வந்து வருதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு பேர் தான் சோதனைன்னு சொல்லுவாங்களா? என்னதான் இருந்தாலும் மழைக்கு ஈடு இணை இல்லை. ஒரு பத்து நாளாக மழை இல்லை, எல்லாம் அப்படியே வாடிட்டாங்க. சரின்னு இப்போ தான் தண்ணி விட்டு முடித்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான டவுட்ஸ் கேட்குறவங்களுக்கு ஒரு மெசேஜ் வச்சிடலாமே அப்படின்னு சொல்லி தான் இந்த மெசேஜை நான் இப்போ வைக்கிறேன். என்னங்க டக்குன்னு இப்படி இருட்டாயிடுச்சு? எப்பா எப்படி இருட்டாயிடுச்சு பாருங்களேன். ஆ இதில் வந்து முக்கியமான இன்னொரு சந்தோஷமான விஷயம் ஒன்று சொல்லணும். ஆக்சுவலி இந்த மல்டிபெட்டலில் நம்மளோட sanguppo இருக்குதுல்ல, இந்த லாவெண்டர் கலர்னு சொல்லுவோம். இந்த வருஷம் வந்து நம்ம இதை சேலுக்கு தான் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது வந்து என்னோட குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே சீட் போட்டு ஸ்கூலில் ஒரு ப்ராஜெக்ட்னு சொல்லி அவங்களே வளர்த்து வந்ததுக்கப்புறம், அம்மா பூ எப்போ வரும், பூ வந்துருச்சா, காய் எப்போ வரும், ஏன்னா லாஸ்ட் இயர் ஃபுல்லாக இது நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருந்தோம். ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்டு, ஃப்ரீயாக கொடுக்கும்போது சிஸ்டர் அங்கே வச்சுட்டேன் இங்கே வச்சுட்டேன் தொலைஞ்சு போச்சு. ஏன்னா எல்லாம் வயபிள் சீட்ஸு சீட் பாடாக தான் கொடுத்தோம். ஒரு சீட் பாட்லேயே மினிமமாக அஞ்சு இருக்கும், சில இதில் ஆறு ஏழு இருக்கும். அப்போ ஒரு ஒரு தடவை ஆர்டர் போடுறப்போ சிஸ்டர் தரீங்களா தரீங்களா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு மனசு வேதனை. சில பேர் ஞாபகம் வச்சு என்ன இப்படி அடிக்கடி இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு ஒரு மனசு வேதனை இருந்துச்சு. பட் என் தங்கங்கள் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு என் குழந்தைங்க என்ன பண்ணாங்க, அம்மா நாங்கள் சீட் போட்டு வளர்த்தது பண்ணோம்ல, சூப்பராக வந்திருக்கு, பூ வந்துருச்சு, அப்புறமா சீடு வந்துருச்சு, என்னடா அது அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க சொல்கிறாங்க, ஏன் சீடு ஃபாலோ ஆர்வமாக தேடணுன்னா நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கெல்லாம் ஃப்ரீ கொடுப்பீங்கல்லம்மா அதுக்காக தான் அப்படின்னாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே மனசே நெகிழ்ச்சி ஆயிடுச்சுங்க. பாருங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லங்க நடந்த ஒரு விஷயம்தான் இது. நான் இந்த sanguppo seat காமிச்சு வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். கட கட கடன் மழை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு மாடியில் துணியெல்லாம் காய போட்டுட்டு வர்றேன். அப்பா நல்ல வெயில் இருக்குது, இத்தனை நாள் வந்து மழை இல்லை, ஃபுல்லாக தண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக தண்ணி விடுறேன் நான். தண்ணி விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரேன், இப்படி மழை வருது. ஸோ நம்ம தண்ணி விட்டுட்டோன்றதுக்காக மழை வருதேன்னு நான் இப்போ கவலைப்படலை. இதில் ஒரு வாழ்க்கை பாடம் என்னென்னா, வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நம்மளோட சேஞ்சஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இல்லை சில பேர் சொல்கிறீங்க இந்த வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ரியலி நம்ம எப்போ பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோமோ பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே தான் நடக்கும். அது என் வாழ்க்கையில் நிறைய நான் பார்த்துட்ருக்கேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் நிறைய பாசிட்டிவ் திங்ஸ் நடக்கணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது மட்டுமே தான். ஸோ இது அனுபவ ரீதியாகவும் சொல்கிறது. இது உங்களுக்கு நல்லாவே தெரியுது. இது எடிட் பண்ணாமல் அப்படியே வந்து நான் போடுற வீடியோ தான் வந்து பார்த்துக்கோங்க. இந்த மழை வருது, நான் துணி போய் காய போட்டேன். இன்பிட்வீன் இறக்கிறதே தெரியும் உங்களுக்கு. இன்பிட்வீன் கேப்பில் ஓடி போய் துணியை எடுத்துகிட்டு வந்துட்டேன். கீழே வந்து போடணும், துணியை போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இதில் என்னென்னா, என் வீட்டு வீட்டுக்கு வந்து கையில் துவைக்கிறதுக்கு ஒரு அம்மா வருவாங்க. நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஒரு பத்து நிமிஷம்ன்றது ஃபோன் பண்ணி ஆக்சுவலி ரொம்ப கோவமாக பேசணும்னு இருந்துச்சு. ஏன்னா ஒரு வாரமாக துணி வந்து சேர்ந்துருச்சு, ஒயிட் ஒயிட் கிளாத் மட்டும். அவங்கள வந்து நம்ம என்னடா அப்படி பண்ணுறாங்கன்ட்டு கால் பண்ணி, அப்புறம் நானே என்னைய ஆசுவாசப்படுத்திட்டு, கோவமா பேசுறதுல இப்போ என்ன வரப்போகுது, வேண்டாம் கேட்கலாம் ஜஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா வரலையா இன்னைக்கு வீடு துணி துவைக்கிறதுக்கா சீக்கிரமே வரேன்னீங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அவங்க சொன்னாங்க, இல்லைக்கா இன்னும் ஒரு ஒரு ஒர்க் ஒன்று இருக்குது, அதை நான் பார்த்துட்ருக்கேன் வந்துடுறேன்னு. அப்போ நான் ஒரு நிமிஷம் அந்த கோவப்பட்டதை வந்து நானே கட்டுப்படுத்தினேன்ல, அதோட பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. அந்த அம்மா வந்து கையில் துவைச்சு போட்டு இது பண்ணி இருந்தாலும் காய போட்டிருந்தாலும் ரெண்டு நாளில் ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் அடிக்கும், உங்களுக்கு தெரியும் தானே. இன்னொரு ஒரு விஷயம், நான் இந்த வீடியோ பண்ணுறதுக்காக நான் நான் எடுத்துக்கிட்ட அந்த பாயிண்ட் வேற, இந்த வீடியோ எண்டில் இப்போ நான் சொல்லிட்டு இருக்க பாயிண்ட் வேற. ஸோ வாழ்க்கை இப்படி தான் இருக்குன்ட்டு இல்லை. ஜப்பானில் நிலநடுக்கம் பார்க்குறோம். ஸோ இது நிரந்தரம் இல்லைங்க, இதுவும் கடந்து போயிடும், இப்படிலாம் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் முக்கியமான விஷயத்தையும் சொல்லி முடிச்சிடுறேன் இந்த வீடியோவில். அப்புறமா இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு அந்த டேபிள் ரோசஸ் கலர் கலராக இருக்குதுல்ல, நிறைய வீடியோஸ் பண்ணிட்டோம்ப்பா, அதை நீங்கள் பாருங்கள். இந்த ஃப்ரீ பிளான்ஸ் அனௌன்ஸ் பண்ணோம்ல, பென்சில் கேக்டர்ஸ் அண்ட் இது டர்ட்டில் வைன் ரணக்கல்லி, அவங்க எல்லாருக்கும் மொத்தமாக ஒரு வீடியோ பண்ணி நான் வந்து இந்த வீக் இல்லைன்னா வந்து கண்டிப்பாக பொங்கலுக்கு முன்னாடி நான் அனுப்பிடுவேன். தங்கங்களாக பார்க்குறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் ஆர்டர் போட்டவங்களுக்கும் நான் வந்து இந்த வீக்லேயே வந்து டிஸ்பேச் பண்ணிடுவேன். மேபி டுடே ஆர் டுமாரோ வந்து நான் டிஸ்பேச் பண்ணிடுவேன், அதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ரெயின் லில்லிஸ் இன்னைக்கு நான் வந்து நியூ இயர் பம்பர் ஆஃபர் போட்டிருக்கேன் இல்லையா, அது எல்லாமே நம்மக்கிட்ட ஒரு பாட்டில் ஒரு பத்து பதினஞ்சு தான் ப்ரொபகேட் ஆகிருக்குன்னா அத்தனை தான் நம்ம கொடுக்க முடியும். ஸோ வியூ வியூவர்ஸ் பார்த்துட்டு வரும்போது ஸ்டாக் அவுட்னா நான் ஸ்டாக் அவுட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னங்கிறத முடிவு பண்ணுங்கள். ஸோ எனக்கு நிறைய மிக்சடு ஃபீலிங், ஒரு மழை இப்போ டக்குன்னு வந்துருச்சுங்கிறப்போ எத்தனை விஷயங்கள் மாறுது பாருங்களேன். கொரியருக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியது அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன் நான், இனிமேல் தான் எடுத்துகிட்டு போகணும். இன்பிட்வீன் கேப்பில் ஒரு யூடியூபராக இருக்கிறதுனால ஒரு வீடியோவை பண்ணிடணுமே அப்படின்னு நான் நினச்சேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அந்த ஹாப்பி நியூஸ் சொல்லிட்டு இருக்கப்ப தான் என் குழந்தைங்களுக்கு வந்து அதை அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. தாயை போல சேலை, இல்லை நூலை போல சேலை தாயை போல் பிள்ளைம்பாங்கல்ல, அதுதான். ஆக்சுவலி நான் இதை காசுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இருந்தது. இருபது ரூபா ஒரு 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 கலர் சீட் அப்படின்னு நம்ம வச்சாலே மார்க்கெட்டில் நாற்பதுன்னுலாம் சொல்கிறாங்க. நம்ம நூறு பேர் கொடுத்தா என்னாச்சு சொல்லுங்கள்? ஏன்னா நம்ம வச்சு வளர்க்குறோம், தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லி இன்னொன்று காணா போச்சு காணா போச்சுங்கிறாங்க, இங்கே வச்சு அங்கே வச்சேன்றாங்க, என்னடா அதுன்ற ஒரு கோவத்துலேயே நான் சொன்னதில் என் தங்கங்கள் எனக்கு சொன்னது என்னென்னா, அம்மா நாங்கள் வளர்த்துட்டோம்ல வந்துடுச்சுல, இதை ஃப்ரீ கொடுத்துருங்களேம்மா உங்கள் கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் சொல்லும்போது அப்பா ஒரு நிமிஷம் உண்மையிலே ஆடி போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பட் நான் அதில் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஏன்னா நிறைய பட்டாச்சுங்க லாஸ்ட் இயர், என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, நம்மக்கிட்ட பிளான்ஸ் வாங்குறவங்களுக்கு, என்கிட்ட ஆர்டர் போட்டு பிளான்ஸ் வாங்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு நான் இது ஃப்ரீயாக வந்து இந்த பர்பிள் sanguppo seed இந்த வருஷமும் தாரேன் மனப்பூர்வமாக. ஓகே, மனப்பூர்வமாக என் குழந்தைங்க எனக்கு வந்து ரொம்ப முக்கிய ஃபேமிலி, என்னோடய ஃபேமிலி வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அவங்களோட வேர்ட்ஸு, இன்னசென்ட் பீப்புள் அவங்க அவங்க எப்படி சொல்கிறது, குழந்தைங்க வளர்ந்துட்டுருக்காங்க, அவங்களுக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே புரியாது. அம்மா என்னமோ சொல்கிறாங்க, நிறைய வீடியோஸ் பார்க்குறாங்க, அதில் ஒன்று சொல்கிறத நம்ம வந்து அம்மா கிட்ட சொல்லணும்னு கன்வே பண்ணாங்கல்ல, அதுக்கு நான் மதி மதிப்பு கொடுத்து இந்த சீட்ஸ் எல்லாம் மெச்சூர் ஆகட்டும். எங்கிட்ட பிளான்ஸ் ஆர்டர் போடுறவங்களுக்கு நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா எனக்கு sanguppo seed கொடுங்க சிஸ்டர் ஃப்ரீயாக, அதுவும் இந்த கலர் நல்லா பார்த்துக்கோங்க, இந்த கலர்னு சொல்லும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு மூணு கண்டிப்பாக ஒரு சீடு போட்டாலே ஒரு பெரிய விருட்சிகமாக, என் பிள்ளைங்க ஒரு ஒரு சீடு தான் போட்டாங்க, வந்துருச்சு சூப்பராக, இப்படி வரும். நான் வந்து மூணு சீடு தரேன், அப்போ தான் எல்லாருக்கும் கொடுக்க முடியும். அந்த மூணு சீடையும் ரொம்ப பத்திரமா நீங்கள் வச்சு அதை வளர்க்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. ஓகேவா? நிறைய பேர் இதை பிள்ளையாருக்கெல்லாம் வந்து சாத்தியிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சொல்லப்போனால் நான் இந்த வீடியோ ரொம்ப த்ரோ பண்ணி பேசுகிறேன், வாய்ஸ் தெரியுதான்னு தெரில, அவ்வளோ ஒரு த்ரோட் இது எனக்கு ஸ்ட்ரெயின் இது. பட் இருந்தாலும் கமிட்மெண்ட்டு, யூடியூப்பில் வீடியோஸ் பண்ணணும், மக்களுக்கு செய்திகள் சொல்லணும். ஒன் ஆர் டூ பீப்புளுக்கு ரீச் ஆனாலே கமெண்ட் பண்ணுறாங்கல்ல, எனக்காக வந்து ரெண்டு பேர் மூணு பேர் கமெண்ட் பண்ணி எனக்கு பூஸ்டப் கொடுக்குறவங்களுக்காகவும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி நான் அந்த வீடியோ சொல்கிறேன். இன்னொரு விஷயம், அந்த sanguppo seeds வந்து பூ வந்து வச்சு வளர்க்குறோம்னு தெரியும், ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆனால் தான் சீடு வந்து முத்தி வருதே. இந்த கேப்பில் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு இந்த sanguppo இது மாதிரிலாம் இஷ்டமே கிடையாது. பட் இது நம்மளுக்கு நிறைய பேருக்கு இது வரவேற்பு இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது புதர் மாதிரி எப்படி வளர்ந்து போயிருக்கு பாருங்க, அப்படியே அடர்த்தியாக. இதெல்லாம் உங்களுக்கு தான், இதெல்லாமே உங்களுக்காக தான். பட் பிளான்ஸ் வந்து ஆர்டர் போட்டு அட்லீஸ்ட் உங்கள் ஷிப் ஷிப்பிங் காஸ்ட்டாவது இதில் வரும் இல்லையா, அந்த ஒரு திருப்தி தான். ஸோ பிளான்ஸ் தமிழச்சி GARDENல வாங்கினா உங்கள் கைக்கு கிடைக்கும்போது இங்கே என்னை தேடி வந்து வாங்கினதுக்கான ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கணும். அது என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷன். அது நான் மேலே மேலே க்ரோ ஆகிறதுக்கு எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது எனக்கு உண்மையிலேயே நான் சொல்கிறேன். ஸோ thank you தங்கங்களா. இப்போ மழை நின்றுச்சுன்னா வேணால் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ ஒன்று பண்ணுறேன் நான். So happy gardening. Eight nine seven double three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு அட்ரஸோடு வந்தீங்கன்னா நம்மளோட சேல்ஸ் என்ன போயிட்டுருக்கு ஃபர்தரான்னு பார்க்கலாம். எனி யூடியூப் நான் சொல்கிறது அதுதான், கண்டினியூஸாக வீடியோஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அதை அப்படின்னா தான் உங்களால் அந்த வீடியோஸில் அந்த பர்சன் என்ன பண்ணுறாங்கன்றதை தொடர்ந்து பார்க்க முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Happy gardening.